மறைந்த வணிகர்களின் தெய்வம் மாவீரர் திரு ஜே குரு அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு Vanniyar Viduthalai Iyakkam சார்பாக ஆலோசனை கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. வன்னியர்களின் பாதுகாவலர் திரு MRP Umapathi Nayakar அவர்கள் தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற்றது. நிறுவன தலைவர் எழுச்சியுரை ஆற்றினார்.
வன்னியர் விடுதலை இயக்கத்தின் ஆலோசனை கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் வன்னிய உறவுகளாகிய உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சொல்வார், ரத்தத்தின் ரத்தங்களே அப்படின்னு அவர் ஒரு பேச்சுக்கு சொல்வார். ஆனால் ரத்தத்தின் ரத்தங்களே என்று நம்மால் மட்டும்தான் இப்படி உரிமையாக சொல்ல முடியும். நம்முடைய வன்னியர் விடுதலை இயக்கத்தின் தாரக மந்திரம் என்னவென்றால், தாய் மீது காட்டும் அன்பு, அக்கறை, பாசம், உணர்வை நம் வன்னிய மக்கள் மீது காட்டுங்கள் என்பதே வன்னியர் விடுதலை இயக்கத்தின் தாரக மந்திரம். நம்முடைய வன்னியர் விடுதலை இயக்கத்தின் கொள்கை என்ன? நீங்க திமுக, அதிமுக, பாமக எந்த கட்சி இருக்க எந்த கட்சி வேணாலும் பயணிச்சுக்கோங்க. ஆனால் வன்னியருக்கு பிரச்சனை என்றால் ஒருங்கிணைந்து ஒருமித்த குரலாக ஒலிக்க வேண்டும். அது வன்னியர் விடுதலை இயக்கம் என்ற குரலாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் உருவாக்கப்பட்டது வன்னியர் விடுதலை இயக்கம். நான் ஏன் இந்த இயக்கத்தை உருவாக்கினேன்? இப்ப பாத்தீங்கன்னா ஒரு சின்ன உதாரணம், ஒரு முஸ்லிம் சகோதரர் ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் ஒரு 10-15 நிமிஷத்தில் ஒரு 50-100 பேர் ஒன்னாயிடுறாங்க. ஒரு தெருவுக்கு 2-3 பேர் இருக்காங்க. ஆனா அவங்க எப்படி ஒன்னா வராங்க? எது அவங்களை ஈர்த்தது? ஆனால் வன்னியர்களாகிய நாம் தெருவுக்கு குறைந்தது 500 பேருக்கு கம்மியா எங்குமே கிடையாது. அப்படி இருந்தா பிரச்சனைனா எல்லாம் வேடிக்கை பார்க்கும் சூழ்நிலை தான் இருக்கு. இது நம்ம இல்ல, நம்மள அப்படி இருக்க வச்சிருக்காங்க. இந்த தந்திரத்தால் நம்மளை பிரிச்ச அவங்கள தந்திரத்தாலே நம்ம ஒன்றிணைக்கணும். அதாவது எதுக்காகனா, இப்போ ஒரு ஸ்டேஷன்ல நம்ம ஆளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைக்காக போயிருக்காங்க, அவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்ப அந்த இடத்துல அவனுக்காக அதிமுக இருந்து ஒரு வன்னியனும், திமுக இருந்து ஒரு வன்னியனும், பாமக இருந்து ஒண்ணு, எல்லா கட்சியில இருந்து ஒரு ஆளுக்கு இவ்வளவு சப்போர்ட் பண்ணா அப்ப அவனுக்கு எப்படி இருக்க, எவ்வளவு பலமா இருக்கா? இந்த நிலைமையை உருவாக்கணும். அதாவது நம்ம வந்து யாருக்கும் பொருளாதாரம் ஏதோ கொடுக்க சூழ்நிலை இல்லாவிட்டாலும் அவன் தடுமாறி கீழே விழும் சூழலில் அவனை தாங்கி பிடிக்கும் கையாக வன்னியர் விடுதலை இயக்கம் இருக்கும் என்ற நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்டதே வன்னியர் விடுதலை இயக்கம்.
எல்லாம் சொல்லுவாங்க, எல்லாம் சொல்லும் போது இப்படி வராங்க, எல்லாம் ஏதோ ஒரு ஆயிரம் விமர்சனம் வரும். அதையெல்லாம் கடந்து இப்போ பல சங்கங்கள் இருக்கு. பல சங்கங்கள் ஏதோ இயக்கமாக, அதாவது பண மைண்ட்ல சிலது இயங்கிட்டு வருது. ஆனால் பணத்திற்கு அப்பாற்பட்டு இனத்திற்காக இயங்கும் இயக்கம் Vanniyar Viduthalai Iyakkam. நான் உரிமையோடு உங்களிடம் ஒன்று சொல்லிக் கொள்கிறேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை, எப்படியாப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் வெளிப்படையாக சொல்ல வேண்டும் தான், நீ தவறே செய்திருந்தாலும் உனக்கு Vanniyar Viduthalai Iyakkam ஆதரவாக இருக்கும். எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாம், நாங்க இருக்கோம். Vanniyar Viduthalai Iyakkam அந்நியருக்கு அப்பாற்பட்டு. இப்ப எல்லாருக்கும் நல்லது செய்யணும், எவ்வளவு பேர் சும்மா பொய்யா நடிப்பாங்க. அதாவது சொல்ற மாதிரி போலியான நல்லவனா இருக்கிறத அக்மாருக்கு கெட்டவனாவே இருந்தில்ல. நான் என் சமூகமும் இந்த வன்னியர் விடுதலை இயக்கமும் வன்னியருக்காக மட்டுமே செயல்படும், வன்னியருக்காக மட்டுமே பாடுபடும். எந்த சூழலிலும் எதற்காகவும் பணத்திற்கு பாராமல் நம் இனத்திற்காகவே எப்பொழுதும் உழைப்போம். நம் மக்களுக்கு பாதுகாப்புக்காகவும் உறுதுணையாகவும் இந்த வன்னியர் விடுதலை இயக்கம் செயல்படும். அதாவது மனுஷ உடல்ல தான் ரத்தம் ஏ பாசிட்டிவ் ஏ நெகட்டிவ் இந்த மாதிரி வேறுபட்டு இருக்கான். ஆனா நம் சொந்தங்கள் எல்லா ரத்தமும் வன்னிய ரத்தம். இந்த வன்னிய ரத்தம் ஏற்றத்தால் எந்த விதமான ஏற்றத்தாலும் கிடையாது. நீ என் சொந்தம், உனக்கு ஒண்ணுதான் நான் நிற்பேன். ஒரு அடிப்பட்டவன எப்படி மூளைக்கு அந்த வலி உணரும், அதுக்கு முன்னாடி நம்ம ஆளுக்கு பிரச்சனைனா நம்ம அங்க போய் நிக்கணும். ஆக இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்தும் அனைத்து என் உயிரினும் மேலான வன்னிய சொந்தங்களுக்கு நன்றினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்ப நடந்த நிகழ்ச்சி பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
வன்னியர் விடுதலை இயக்கத்தின் ஆலோசனை கூட்டம் வடபழனியில் நடைபெற்றது. நாங்கள் ஏன் வடபழனியில் வந்து இந்த கூட்டத்தை நடத்தணும்னா, வடபழனி ஆண்டவர் திருக்கோயிலை உருவாக்கியது அண்ணாசாமி நாயக்கர். அண்ணாசாமி நாயக்கர் இதை வெளியில கொண்டு வரணும். அதாவது பல பேருக்கு தெரிஞ்சாலும் அது வெளியில வரல. ஆக அதை மையமாக கொண்டு தான் நாங்கள் இந்த கூட்டத்தை வந்து வடபழனியில் நடத்தியிருக்கோம். இந்த கூட்டத்தில் வந்து நிர்வாகிகளுக்கு அடையாள அட்டை வழங்கப்பட்டது. அப்புறம் நிர்வாகிகிட்ட வந்து சங்கத்தை வளர்க்கறதுக்கு என்ன பண்ணலாம், எப்படிலாம் சங்கத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், அதை பற்றி கொஞ்சம் ஆலோசனை வந்து எங்களுக்குள்ள நாங்கள் வந்து பகிர்ந்துக்கணும். இப்படி பண்ணலாம்னு அவங்க ஒரு சஜஷன் சொல்ல, அதுக்கு விளக்கம் அப்படின்னு கொடுத்து இந்த கூட்டம் நல்ல முறையில் முடிஞ்சது. இப்போ இந்த கூட்டத்தை வந்து இண்டோரில் மண்டபத்தில் நடத்துகிறோம். மிக விரைவில் மாவட்டந்தோறும் இந்த கூட்டத்தை நடத்துவோம். கூடிய விரைவில் பொதுக்கூட்டமாக இந்த கூட்டத்தை வந்து மிகப்பெரிய அளவில் நடத்துவோம். எங்களோட நோக்கம் என்னன்னா, எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. அரசியல் கட்சி மாதிரி ஓட்டுக்காகவோ சில இதுக்காகவோ வந்து நாங்கள் இயக்கம் ஆரம்பிக்கவில்லை. எங்கள் மக்கள், அதாவது ஏன் வன்னியர் விடுதலை இயக்கம்னு நாங்கள் இந்த பேர் வச்சோன்னா, சொல்லுவாங்க இப்போ ஏன் ஃப்ரீயாக இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. விடுதலை என்னன்னா, வன்னியர்கள் எல்லாமே அந்த காலம் மாதிரி கிடையாது. இப்போ வறுமையில் இருக்காங்க, எக்கச்சக்க பிரச்சனையில் இருக்காங்க, கேட்க நாதி இல்லாமல் இருக்காங்க. இப்படியாப்பட்ட வன்னியர்களுக்கு விடுதலை கிடைக்கணும். சும்மா பேருக்கு நம்ம அப்போ அப்படி இருந்தோம் இப்படி இருந்தோம் சொல்லக்கூடாது. இப்போ உண்மையிலேயே அதாவது எங்களோட இயக்கத்தில் வந்து நாங்கள் ஒரு கெசட் மாதிரி நோட் பண்ணுறோம். பிளம்பர், எலக்ட்ரிஷியன், பெயிண்ட் எந்த வேலையாக இருந்தாலும் முதலில் நாங்கள் வந்து யார் வன்னியராக இருக்காங்க அவங்களுக்கு தான் அந்த வேலையை கொடுப்போம். அவங்க இல்லாத பட்சத்தில் மற்றவங்களை வந்து நாங்கள் அப்ரோச் பண்ணுவோம். எங்களுக்குள் நாங்கள் வந்து மற்ற யாரையும், அதாவது Vanniyar Viduthalai Iyakkam மற்ற சமூகத்திற்கு எதிரானது அல்ல, வன்னிய மக்கள் மீது உயிரானது. எங்களுக்கு ஒரு பிரச்சனை எதுனாலும் நாங்கள் ஒன்றா வந்து எங்களை நாங்கள் காத்துப்போம். மற்ற யாரையும் நாங்கள் தாக்கத்துக்காக இந்த இயக்கத்தை உருவாக்கலை. இதுதான் இந்த வன்னியர் விடுதலை இயக்கத்தின் நோக்கம். வன்னியர்கள் எங்கே பாதிக்கப்பட்டாலும் அவங்களுக்கு ஆதரவு குரலாக Vanniyar Viduthalai Iyakkam இருக்கும்.
சார், இப்போ வந்து வணிகருக்குள்ள நிறைய பிரச்சனை இருக்கு. நீங்க அதை மீறி இப்போ வந்து உங்களோட ஆரம்பிச்சிருக்கீங்க, இயக்கத்தை ஆரம்பிச்சிருக்கீங்க. எப்படி போகுது, எப்படி எதிர்பார்ப்புல நீங்க சமாளிக்கிறீங்க?
அதாவது இந்த சூழ்நிலையில வந்து நல்லவங்க கொஞ்சம் தான், கெட்டவங்க தான் எக்கச்சக்கமாக இருக்காங்க. நல்லவங்க நல்ல விஷயம் செய்யும் போது எக்கச்சக்கமாக இருக்க கெட்டவங்க வந்து பல விதமான பிரச்சனைகளை செய்யத்தான் செய்வாங்க. நம்ம ரோட்டில் போகும்போது கூட பள்ளம், மேடு, ஸ்பீட் பிரேக் எவ்வளவோ கடந்து தான் போகிறோம். நல்ல விஷயம் செய்யும் போது பல இடையூறுகளை கடந்து செல்லணும். இதானே ஒரு யதார்த்தமான இது. ஆக எப்படி எவ்வளவு இடையூறு வந்தாலும் எல்லாத்தையும் கடந்து எங்களோட நோக்கம், எங்களோட குறிக்கோள், என் சமுதாய மக்களின் நலனுக்காகவும் பாதுகாப்புக்காகவும் நாங்கள் இருப்போம். இன்னைக்கு சொல்ற இதுதான் என்னைக்கும் சொல்லுவோம்.
சார், ஃபியூச்சர்ல வந்து அரசியல் கட்சியோட ஏதாவது கூட்டணி இருப்பீங்களா?
அதாவது வன்னியர் விடுதலை இயக்கத்துல ஒரு கட்சி கிடையாது, எல்லா கட்சி ஆளுங்களும் திமுக, அதிமுக எல்லாம் என்னென்ன கட்சி இருக்கோ எல்லா கட்சி நிர்வாகிகளும் எங்க இயக்கத்துல வந்து பொறுப்பாளர்களா இருக்காங்க. இப்ப நாங்க ஏதோ ஒரு கட்சியை சார்ந்து பயணித்தால் அது நல்லா இருக்காது. எங்களோட நோக்கம் ஒற்றுமை. அப்படி இப்படின்னு போனா பிளவு ஏற்படும். ஆக எந்த ஒரு இதுவானாலும் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு முடிவு எடுக்கப்படும்.
நன்றி சார்.
நன்றி.